Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி ஒரு நல்ல நாளாக ஒரு சூப்பர் நாளாக அமையும். டீ டைம் மணி ஒம்பது ஆயிடுச்சு. இன்றைக்கி லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். டீ குடிச்சிட்டு வேலைக்கு உட்கார வேண்டியது தான். இன்றைக்கி திங்கக்கிழமை வேறு, வேலை செய்கிறதுக்கே போர் அடிக்குது. பொதுவாகவே எனக்கு வேலை செய்ய போர் அடிக்கும். இன்றைக்கி திங்கக்கிழமை வேறு, சரி உட்காரணும், வேலை அர்ஜென்ட்டுன்றதுனால உட்காந்து செஞ்சிகிட்டு இருக்கேன். இன்னைக்கு திங்கக்கிழமை எல்லோரும் வேலைக்கு போயிட்டீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேலைக்கு போகல லீவ் போட்டேன்றவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா திங்கக்கிழமைனால பொதுவாக சின்ன ஞாயிற்றுக்கிழமை மாதிரி நாங்கள் வேலை செய்கிற இடத்துலலாம் அப்படி தான். திங்கக்கிழமைனா மேக்ஸிமம் எல்லோரும் லீவ் போட்டுருவாங்க. சில இடத்துல வேலையே இருக்காது, ஓனருங்களே லீவ் விட்டுருவாங்க திங்கக்கிழமைனா, அந்த மாதிரி இருக்காங்க. நேற்று ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால நைட்டு பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தேன். அதுதான் எந்திரிக்க முடியல, லேட் ஆகிடுச்சு.